மற்ற ஊர்ல எல்லாம் சாமியை கும்பிட்டா புண்ணியம், பழனியில பழனிங்கிற ஊரை கும்பிட்டாலே புண்ணியமா. திருப்புகழ்ல அருணகிரிநாத சுவாமி அற்புதமா சொல்கிறார், ஒரு பொழுதும் இரு சரணம் நேசத்தே வைத்துணரேனே, உனது பழனி மலையனும் ஊரை சேவித்தறியேனே. உன்னை சேவித்தறியேனே இல்லை, உனது பழனி மலையனும் ஊரை சேவித்தறியேனே. பழனிங்கிற ஊரை கும்பிடலையே அப்படிங்கிறார். அவ்வளவு சிறப்பு பெற்ற ஊர் பழனி. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அடக திருவேரகத்தில் முருகோனே. திருப்புகழ் பாட்டு. அதிசயம் அநேகமுற்ற ஊராம் பழனி. என்ன சார் அதிசயம்? அந்த பழனி ஆண்டவனுடைய திருமேனி, நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட திருமேனி, 9 விஷங்களால் உருவாக்கப்பட்டு அமிர்தத்தை நமக்கு தரக்கூடிய திருமேனி. படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்ப.